ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம் இப்போது மதியான வந்த இன்னைக்கு அப்டேட் என்னன்னு சொல்லியிருந்தோம் மீட்டிங் கூடி பார்த்தா என்ன பேசி சொல்லிட்டு இப்போ வந்திருக்குது அதை பத்தி பார்க்கலாம் அதுக்கப்புறம் என்னை நம்ம கைப்பற்றிருக்காங்க அதனுடைய அப்டேட் என்ன இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் அங்கே அங்க போயிட்டு இருக்குது யார் கைவசம் அது இருக்குது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு அதே போல ஈரானிக்கு இப்போ புதுசா இன்னொரு ஆதரவு கிடைச்சிருக்கு யார் அந்த ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதை பார்க்கலாம் இன்னும் சில முக்கியமான தகவல்களும் வந்திருக்கு அனைத்து ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல் விஷயமே அந்த எண்ணெய் கிணறுகளை எல்லாம் கைப்பற்றனாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்ல அதனுடைய அப்டேட்டாக என்ன செய்தி வந்திருக்குன்னு பார்த்தா அந்த இடத்த கைப்பற்றினதே அரப் ட்ரைப்ஸ் தான் கைப்பற்றினாங்க அந்த இடத்துடைய லீடர் பார்த்தா இப்ராஹிம் எல் ஹஃபல் அப்படிங்கிறவங்க அவங்க இன்னைக்கு வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா நாங்க இந்த இடத்தை வந்து ஒப்படைக்க மாட்டோம் நாங்க முழுசாவே அந்த இடத்தை ஆக்கிரமிக்க நாங்க என்ன பண்ண போறோம் வந்து சொல்லிருக்காங்க இந்த சமயத்துல அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய குர்தீஸை வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காங்க குர்தீஸ் தான் வந்து அந்த பகுதியில இருந்துட்டு இருக்காங்க அவங்க கூட என்ன பண்ணிட்டாங்க டை அப் பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணிட்டு தான் வந்து அமெரிக்கா அந்த இடத்த வந்து பார்த்தா இல்லீகலாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா

அடுத்து ஒரு விஷயம் சொல்லப்படுது ஏன்னா ஈரானுடைய வான்பரப்பை வந்து சீனா கஜகஸ்தான் சவுதி அரேபியான்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரானுடைய வான்பரப்பை வந்து ஒரு மூணு மணி நேரம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேத்தும் சரி இன்னைக்கும் சரி முடிவு பண்ணி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து தடுத்திருக்காங்க இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வருது வான் பரப்பை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த இடத்துல வந்து தாக்குதல் செய்ய போறான்னு இருக்கோம் எங்களுடைய வான்பரப்பை நாங்கள் தாக்க போறோம் எங்கள் வான்பரப்பின் மீது நீங்கள் வந்து உங்களுடைய எந்த ஃப்ளைட்டையும் பறக்க விடாதீங்க அதுக்கப்புறம் வந்து விபத்து ஏற்படும் சொல்லி சம்பந்தப்பட்ட நாடு சொல்லும் அந்த மாதிரி ஈரானும் வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க நேர்த்திக்கும் இன்னைக்கும் ஆனா பார்த்தா இஸ்ரேல தாக்குறதுக்காக கிடையாது அவங்க சொல்றாங்க நாங்க இப்ப என்ன பண்றோம்னா எங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்குல்ல அதையெல்லாம் நாங்க வந்து என்ன பண்றோம் டெஸ்ட் பண்ணி பாக்குறோம் இப்ப நாங்க டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்காக ஒரு ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணுங்க நீங்க வந்து எங்களுடைய வான்பரப்பை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு மூணு மணி நேரம் சொல்லி அந்த டைம்ல நீங்க வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க எப்ப அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க போர் ஆரம்பிக்குமான்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் சரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆனா இந்த சமயத்துல வந்து ஈரான் வந்து இப்பதான் டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே கூடிய ஒரு பேச்சும் விஷயம் எழுந்து கொண்டிருக்கு அப்படின்னா அவங்க இன்னைக்கு வந்து இந்த வாரத்துல தாக்குற மாதிரி ஐடியா இல்ல அவங்க இப்பெல்லாம் டெஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு வரக்கூடிய திங்கள் தான் இவங்க வந்து தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க இப்ப இவங்க இப்படி டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களே ஏன்னா வந்து இப்ப போர் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ஒத்திகை பாத்துக்கிறோம் கேட்டுட்டு இருக்காங்களே அப்ப இவங்க எப்ப அடிப்பாங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கன்னா ஏற்கனவே தகவல் தொடர்ந்து கசிந்து கொண்டே இருந்தது என்னன்னா போன வாரத்துல இருந்தே என்ன சொன்னாங்கன்னா இந்த வாரம் விட்டுருவாங்க அடுத்த வாரம் திங்கள் செவ்வாலதான் தாக்குதல் நடக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயமும் ஒன்னு வந்து கசிஞ்சுக்கிட்டே ஆனா அதை நம்பிட்டு வந்து இஸ்ரேல் அமைதியா இருக்க முடியாது அமெரிக்கா அமைதியா இருக்க முடியாது அப்படி அவங்க அடுத்த வாரம் தான் தாக்க போறாங்க அப்படின்னாலும் இந்த ஒரு வாரம் வந்து நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கறனால இஸ்ரேல் எந்த நேரமா இருந்தாலும் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க ஆனா ஈரான் வந்து இப்பதைக்கு தாக்குற மாதிரி தெரியல அவங்க வந்து டெஸ்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க அதுலயும் வந்து இஸ்புல்லா என்ன சொல்லிருந்தாங்கன்னா அவங்கள காக்க வைக்கிறதா நாங்க முதல்ல அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே சொல்லி இருந்தாங்க இந்த நேரத்துல அமெரிக்காவுடைய சிஎன்என்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஒருவேளை வந்து பாலஸ்தீன பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சமாதான பேச்சுவார்த்தை வந்துருச்சு அவங்க வந்து சமாதானத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஈரான் வந்து மன்னிச்சிருவாங்க இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுக்காக வந்து தாக்க மாட்டாங்க இஸ்ரேலுக்கு எந்த அடியும் விழுகாது அதனால அமெரிக்கா இப்போது இஸ்ரேலை வந்து கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க கொஞ்சம் நீங்க என்ன பண்ணுங்க ஈரானுடைய அடியை விட்டு தவிர்த்து கொள்வதற்காக நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒத்துக்கோங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்கறதாக சிஎன்என்ல தகவல் சொல்றாங்க அது எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது அமெரிக்கா வந்து வெளிப்படையாக சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க சிஎன்என் தகவல் சொல்றாங்க அதே நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் நேற்று வெளியாச்சு இந்த ஓ மீட்டிங் மீட்டிங் முடிஞ்சுடைய தலைவர் வந்து என்ன செய்யிட்டாங்கன்னா அவங்க வந்து ஓஏசியுடைய முடிவுல துருக்கி ஒரு சில நாடுகள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க அவங்களுடைய முழு சப்போர்ட்டும் கிடைக்காதனால யார் இல்லாட்டினாலும் சரி தனியா இருந்தாலும் சரி நாங்க அடிக்க போறோம்னு சொல்லிட்டு இஸ்புல்லா வந்து சொல்லிட்டாங்க இஸ்ரேலுக்கு எங்களுடைய ரிவென்ஸ் வந்து காத்து இருக்குது நீங்களா சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணாட்டினாலும் சரின்ட்டாங்க சொன்னது மட்டும் இல்லாம ஆறு நிலையங்களை வந்து ஒரே நேரத்துல பேசி முடிச்சதுக்கு அப்புறமே அசன் அஸ்வல்லா அவர்கள் வந்து உரையை முடித்ததுக்கு பிறகு தாக்குதல் நடத்தியிருக்காங்க இஸ்ரேல இருக்கக்கூடிய ராகிப் அல் ஆலம் அல் மலிகியா சமாக்கா பகுதிகள் எல்லாம் வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க இது ஒரு பெரிய தாக்குதல் அங்க வந்து பெரிய அளவுக்கு ராணுவ நிலையங்கள்லாம் வந்து இஸ்ரேல டேமேஜ் ஆயிருக்கு அந்த ஆறு நிலையங்களுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது ஒரு சில போட்டோஸ் எல்லாம் வந்து அங்கங்க தீ எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க இதுக்கு வந்து இஸ்புல்லா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்க எங்களுடைய ராணுவ நிலையங்களை தான் வந்து அவங்க குறிவிக்கிறதா சொல்றாங்க ஆனா அவங்க அப்படிதான் குறிவிக்கிறாங்க கிடையாது பக்கத்தால் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்களுடைய குடியிருப்புகளையும் சேர்த்து தான் இவங்க வச்சிடறாங்க அங்கேயும் குழந்தைகள் பெரியவங்க பெண்கள்னு சொல்லி இறந்துட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இஸ்புல்லா வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க அதனால மக்கள் இருக்கிறதுனால எங்களுடைய பதில் தாக்குதலும் கடுமையா இருக்கும் நீங்க குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து தாக்குதல் பண்ணா நாங்களும் திரும்ப குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் தாக்குதல் பண்ணுவோம் பண்றாங்க இஸ்புல்லா செய்த எல்லா தாக்குதலுமே வந்து ராணுவ தரங்கள் பல்வேறு உளவு சொல்லிட்டு தலங்களை தான் வந்து குறி வச்சு அவங்க அழிச்சிருக்காங்க அவங்களுடைய அடுத்த கட்ட அட்டாக்ல கூட பிளான் என்னன்னா ஃபுல்லாவே வந்து இஸ்ரேலுடைய வர்த்தகத்தையே முழுசா இது பண்ணிடணும் ராணுவத்தையே வந்து என்ன பண்ணிரணும் ராணுவம் சம்பந்தமான விஷயம் அந்த நாட்டுக்கு முக்கியமானதா இருக்குமே அதை தான் அவங்க குறிவைக்கிறாங்க பொதுமக்களை அடிக்கிறனால நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது அதுக்கு பதில் அவங்க அவங்களுடைய பொருளாதாரத்தையே ஒண்ணுமில்லாம பண்ணிட்டோம்னா அவங்க கண்டிப்பா வழிக்கு வருவாங்க அப்படிங்கிறதா இஸ்புல்லாவுடைய ஐடியா அடுத்த ஒரு விஷயம் சொல்லப்படுது இப்ப வந்து ஈரான் தள்ளுறதுக்கான காரணமும் என்னன்னு பார்த்தா ஜோர்டான் தன்னுடைய வான்பரப்பை தராதனால வந்து அவங்க என்ன பண்றாங்க வேற இடத்த செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி இல்லாட்டினா இந்நேரம் வான் தாக்குதல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானு கன்ஷாட் பேலிஸ்டிக் மிசைல் வேலின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மலைப்பகுதி இருக்குது ஒரு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தள்ளி அந்த இடத்துல தான் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் வந்து அடுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மாதிரி எல்லாம் வந்து வெளியாயிருக்குது அங்கிருந்து தான் அவங்க தாக்குதல் செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தகவல்களும் கசிந்து கொண்டே இருக்குது எப்படி இருந்தாலும் சரி இந்த வாரம் வந்து தாக்குற மாதிரி தெரியல ஜோடானும் சவுதி அரேபியாவும் எங்களுடைய வான்பரப்பை வந்து பயன்படுத்த வேணாம்னு சொன்னால அதன் காரணமாகவே ஒரு வாரம் தள்ளி போற மாதிரி தான் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு அடுத்து ஓஐசி மீட்டிங் கூடியிருந்துச்சுன்னு நம்ம சொன்னோம்ல அதுல அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஓஐசினா ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் காபரேஷன் ஐம்பத்தி ஏழு நாடுகள் வைத்து இஸ்லாமிய நாடுகள்லாம் வச்சு வந்து இதை ஓபன் பண்ணிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்தே இருக்குது இது முக்கியமாக வந்து பார்த்தா அதுல அஞ்சு நாடுகள் வந்து ரொம்ப முக்கியமான நாடுகள் சவுதி அரேபியா ஜோர்டானு பாகிஸ்தான் துருக்கி இந்தோனேஷியா இந்த ஓஏசியுடைய வேலையே என்னன்னு பார்த்தா முஸ்லீம் நாடுகள் ஏதாவது பிரச்சனை வந்தா அதை பத்தி பேசி வந்து இவங்க முடி எடுப்பாங்க அவங்களுக்கு ஒரு சேஃப்கார்டா இவங்க இருப்பாங்க அப்போ இப்போ வந்து பார்த்தா ஈரான் ஆகட்டும் பாலஸ்தீனமாகட்டும் லெபனான் ஆகட்டும் எல்லாமே முஸ்லீம் நாடாக இருக்குது அவங்க இப்போ ஒரு பிரச்சனையில் இருக்காங்க அப்படிங்கும் போது மறுபடியும் இந்த ஓஏசி மீட்டிங்கை வந்து நேற்று கூடி இருக்காங்க கூடி வந்து எல்லாருமே பேசியிருக்காங்க ஐம்பத்தி ஏழு நாடுகளும் பேசி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க வந்து ஃபைனலாக இஸ்ரேல் செஞ்சது ரொம்ப தப்பு முதல்ல ஒத்துக்கணும் இது ஈரானுடைய இறையாண்மையை மீறக்கூடிய விஷயம் எப்படி நீங்க ஈரான் குழப்பு வந்து ஹனியா அவர்களை கொள்ளலாம் இதுவரையும் நீங்க வந்து நாங்கள் செயலேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதெல்லாம் வந்து ஏத்துக்கிற மாதிரியே இல்ல கன்ஃபார்மாக நீங்க தான் செஞ்சிருக்கீங்க முதல்ல அதை நீங்க ஒத்துக்கணும் அது உங்களுடைய பெரிய தப்பதான் நாங்க கண்டனம் தெரிவிக்கிறோம்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க இவங்க வந்து முதல்ல கொல்லப்பட்ட போது கூட வந்து பார்த்தா எல்லா முஸ்லிம் நாட்களும் கண்டனம் தெரிவிக்கல ஒசி மீட்டிங் போட்டதுல வந்து எல்லாருமே வந்து ஒரே முடிவாக வந்து கண்டனம் தெரிவிச்சு இஸ்ரேல் ஏத்துக்கணும்னு சொல்றாங்க ஆனா அடுத்த கட்டமாக இப்ப வந்து ஈரான் அடிக்க போறாங்களே பதிலடியாக அதுக்கு இவங்க என்ன செய்ய போறாங்க இவங்க வந்து அது கரெக்ட் தான் அதை நாங்க சப்போர்ட் பண்றோம் சொல்றாங்கன்னு பார்த்தா அதை பத்தி பேசாமையே அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டாங்க இவங்க வந்து யாருமே அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறதோ இல்லை சப்போர்ட் பண்றதோ நாங்களும் கூட வரோம் அவங்க செஞ்சது தப்புதான் நம்ம ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நாடு அவங்களுக்கு இப்படி ஒரு கெடுதல் நடக்கும்போது நாங்கள துணைக்கு வரோம்னு சொல்லிட்டு யாருமே சொல்லல இந்த மீட்டிங் கூடும் போதே என்ன நினைச்சு இந்த போர் விஷயத்துல ஏதாவது ஒரு முடிவு வருமானு எதிர்பார்த்தாங்க ஆனா போர் விஷயத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காம இவங்க கண்டனம் மட்டும் தெரிவிச்சு முடிச்சிருக்காங்க இந்த ஐநாவை எப்படி நம்ப முடியாதோ அதே மாதிரிதான் ஓஏசி மீட்டிங்னா நம்ம நம்பவே முடியாதுன்னு நம்ம போன தடவையே சொல்லியிருந்தோம் எந்த ஒரு நல்லதும் செய்ய மாட்டாங்க சும்மா என்ன பண்ணுவாங்க ஒரு மீட்டிங்கை போட்டு பேசிட்டு முடிச்சிருவாங்க அதே நேரத்துல அந்த இடத்துல வந்து ஈரானும் கலந்துருப்பாங்கல்ல முஸ்லீம் நாடுகள் அப்படிங்கக்கூடிய விதத்துல அவங்க என்ன சொல்லிட்டாங்க அந்த ஓஏ சிலேன்னு பாக்கும்போது அவங்க சொல்லியிருக்காங்க நாங்க கண்டிப்பா இஸ்ரேல் அட்டாக் பண்ணுவோம் நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம் இதை கொண்டு போய் செக்யூரிட்டி கவுன்சில் அதனால வந்து முறையிட்டோம் இப்படி வந்து இஸ்ரேல் வந்து ஹனியா அவர்களை வந்து எங்களுடைய இடத்திலயே தாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு மறுநாளே போய் முறையிட்டோம் ஆனா ஏதாவது நடந்துச்சா ஒண்ணுமே நடக்கல அதனால நாங்க வந்து என்ன பண்ண போறோம் பதிலடி கொடுக்க போறோம் இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது இருக்குது இப்ப வந்து பார்த்தா ஹீரோ சிமா நாகசாக்கி மேல வந்து குண்டு போட்டு அந்த நினைவு தினம் வந்து வருது அப்ப ஜப்பான்ல என்ன பண்ணுவாங்கன்னா அதனுடைய நினைவு தினமாக வந்து பீஸ் டேவா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அந்த எல்லா நாடுகளையுமே கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க ஒத்துமையா இருக்கணுங்கறக்காக முக்கியமான தலைவர்கள் ஒவ்வொரு நாட்டுல இருந்து கூப்பிட்டு இது வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய விஷயம்தான் அந்த மாதிரி வந்து பாக்கும்போது இந்த வருஷம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல மட்டும் கூப்பிள்ள கூப்பிள்ளைங்கிறது மட்டும் இல்லாம அவர்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க கடுமையாக வந்து வார்த்தைகளால விமர்சிச்சிட்டாங்க ஜப்பான் ஜப்பான் என்ன சொல்றாங்கன்னா ஏன்னா அவங்க வந்து அவ்வளவு அடிபட்டிருக்காங்க ஹிரோசிமா நாகசாக்கி மேல அமெரிக்கா வந்து அணு ஆயுதம் போட்டு அவங்க அழிஞ்சே போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அதுக்கப்புறம் அந்த விஷயம் இனிமேல் நடக்கவே கூடாதுன்னு தான் வந்து உலகமே பேசிட்டு இருக்கு ஆனா இந்த பத்து மாசத்துல பாலஸ்தீனத்துல போட்ட குண்டு வந்து பார்த்தா ஹிரோசிமா நாகசாக்கி மேல போட்டதை விட அதிகம் அப்படின்னு சொன்னா ஜப்பான் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ அதை விட பாலஸ்தீன மக்கள் இப்ப வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க அங்க வந்து எப்படி இறந்தாங்களோ இங்க நாற்பது நாயிரம் பேர் இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறதுனால ஜப்பான் வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை அவங்க ஏற்கனவே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படி நால வழிய அனுபவிச்சவங்களுக்கு தான் அதனுடைய அருமை தெரியும்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு நேரடியாகவே இஸ்ரேலை வந்து வன்மையாக வந்து வார்த்தைகளால் திட்டி அவர்களை வந்து நாங்க கூப்பிட மாட்டோம் நாங்க எதுக்கு அவங்கள கூப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க எந்த விதத்திலேயும் பாலஸ்தீனத்துக்கு நேரடியாக ஆதரவே குடுக்காட்டினதும் கூட அந்த கஷ்டத்தை உணர்ந்து பேசுவது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு ஆனா அந்த இடத்துல வந்து பார்த்தா அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்கா மட்டும் இல்ல யூகே இன்னும் வந்து ஒரு சில நாடுகள் யாரெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேல நீங்க புறக்கணிச்சிட்டீங்கன்னா நாங்களும் வந்து என்ன பண்ண மாட்டோம் அதுல கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கலந்துக்கல இதுதான் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஓஏசி மீட்டிங்ல என்ன பிரயோஜனம் கிடைச்சிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடைக்காது இங்கே வந்து பார்த்தா ஈரான் முஸ்லீம் நாடு லெபனான் முஸ்லீம் நாடு பாலஸ்தீனா முஸ்லீம் நாடு மத்ததெல்லாம் கூட வந்து சியான்னு சொல்லி இவங்க பிரிஸ்டாலும் கூட சுண்ணா பேசக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் அவ்வளவு பிரச்சனை சவுதி என்ன பண்ணாங்க துருக்கி என்ன பண்ணாங்க எல்லாருமே வந்து வெறும் வாயிலதான் வடை சுட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் இவ்வளவுதான் வந்து இருக்காங்க ஆனா அதே அமெரிக்கால என்ன பண்றாங்கன்னா அவங்கள ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலையாம இஸ்ரேல அதனால நாங்களும் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க நீங்க இஸ்ரேல இல்லாம எங்களை எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்காக வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷன்ல கூட அவங்க நின்னுட்டு இருக்காங்க இவங்க வந்து பார்த்தா போரே வந்திருக்கு தலைவர்களே கொண்டிருக்காங்க அதை பத்தி கூட பேசாம ஓஐசி மீட்டிங்ல கண்டனம் மட்டும் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு முடிச்சு வச்சிருக்காங்க அந்த ஒத்துமையில தான் அவங்க வந்து என்ன ஆயிட்டு இத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருக்கக்கூடிய பகுதியில நடுவுல இருந்து கூட அவங்க காரியத்தை சாதிச்சுட்டு இருக்காங்க இஸ்ரேல்கிட்ட ஆயுதமே சுத்தமா பத்தல இப்ப கூட வந்து பார்த்தா ஆயுதங்களை வந்து அமெரிக்கா வந்து அனுப்பியிருக்காங்க இப்ப கூட இந்த நிலைமையில போற ஆரம்பிச்சா கூட அவங்களுக்கு வந்து ஆயுதம் பத்தாம தான் இருந்திருக்குது ஈரான் அடிச்சாலும் சரி லெபனான் அடிச்சாலும் சரி அந்த அளவுக்கு குறைவான ஆயுதத்தோடு இஸ்ரேல் இருந்தாலும் எந்த தைரியத்துல போற போறாங்க ஏன்னா வந்து என்ன பண்ணுவாங்க அமெரிக்கா வருவாங்க அமெரிக்கா யூகேவை கூட்டிட்டு வருவாங்க பத்தாவதுக்கு பிரான்ஸ் அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க எஜிப்டு பத்தாதுக்கு சவுதின்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களை கூட்டிட்டு வரதும் இவங்க சேர்ந்து முஸ்லீம் ஆட்களையும் என்ன பண்றாங்க இழுத்து வச்சுக்கிறாங்க முஸ்லிம் எல்லாம் இழுத்து வச்சு அவங்களையுமே வந்து பிரிச்சு விட்டுறாங்க அந்த பிரித்தாளின் சூழ்ச்சியை வச்சேதான் அவங்க வந்து வெற்றி பெற்று கொண்டே இருக்காங்க ஆனா அவங்க பிரிஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா அவங்க நல்ல கம் போட்டு ஒட்டின மாதிரி ஒத்துமையா தான் இருந்துட்டு இருக்காங்க மூன்றாம் உலக போர் வரக்கூடாது உலகம் வந்து அமைதியை திரும்பணும்னு நினைச்சா நீ தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒத்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் கடைசியா சொல்லியிருக்காங்க அடுத்து வந்து பார்த்தா பெலாரஸ் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஈரானுடைய கமாண்டரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்க செய்யறோம் அந்த ஹெல்ப் எல்லாம் அப்படின்னு இருக்காங்க எப்படி வந்து ரஷ்யா வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஆயுதம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி பெலாரஸும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு சொன்னாங்க ஆனாலும் பாகிஸ்தான் ஏற்கனவே அவங்களே பிரச்சனையில இருந்துட்டு இருக்கனால அவங்களால முழுமையாக ஹெல்ப்லாம் பண்ண முடியாது துர்க்கி மாதிரி ஒரு நாடு பண்ணா அது ஈஸியா பண்ண முடியும் இதெல்லாம் தான் இப்ப மதியம் வந்த செய்திகளாக இருக்கு நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்